Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப டேஸ்டியான, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரியான ராகி சேமியாவை வச்சு ஒரு சூப்பரான புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் இதில் வந்து இப்போ நம்ம ராகி சேமியா ஃபுல்லாக வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ராகி சேமியா வந்து நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இந்த தண்ணி வந்து இந்த ராகி சேமியாவில் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ராகி சேமியாவை தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வச்சா மட்டும் போதும். ரொம்ப நேரம் வந்து நீங்கள் ஊற விடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ இது நல்லா ஒரு 1 or 2 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா ஊறிடுச்சு. இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வந்து செப்பரேட்டாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் சேர்த்து நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஒரு கிளாத் வந்து நீங்கள் அதில் விரிச்சிட்டு பாத்திரத்துக்கு மேலே இதுக்கு மேலே எல்லா சேமியாவையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா குக் பண்ணுங்கள். ராகியில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவை கிடையாது. ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ராகியில் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ராகி வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ராகி இட்லி எப்படி செய்கிறது, தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ராகி சேமியா வந்து குக் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையுமே வந்து வேறொரு பிளேட்டுக்கோ இல்லை ஒரு பாத்திரத்துக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா இதை நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ராகி சேமியா. கொஞ்சம் இதில் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் இதிலே வந்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா வந்து துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி துருவி சேர்க்கும்போது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காவை துருவிக்கிட்டு இருக்கிற கேப்பில் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட வந்து நீங்கள் வந்து ஒயிட் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ கருப்பட்டி இல்லை வெல்லமோ எது இருந்தாலும் வந்து நீங்கள் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மோஸ்ட்லி ஒயிட் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலகல் தன்மையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல வந்து ஒரு சாஃப்ட் கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இதே ராகி சேமியா வந்து நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து வெந்து நம்ம வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்து இந்த ராகி சேமியா கிடைக்கும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து காரம் சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். வெங்காயம் இதெல்லாம் நீங்கள் இது பண்ணி நார்மல் உப்புமாவுக்கு எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை நீங்கள் லெமன் ஆட் பண்ணி நீங்கள் வந்து லெமன் ரைஸ் செய்யும்போது என்னெல்லாம் சேர்ப்பீங்களோ அதே மாதிரி மெத்தடில் இந்த ராகி சேமியா வச்சு செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.